எங்களுக்கு வணக்கம் என்னதான் கடவுள் மீது அதிக பக்தி வைத்திருந்தாலும் கடவுளே நமக்காக எல்லா விஷயத்திலும் இறங்கி வருவார் என்று கண்மூடித்தனமாக இருப்பது தவறாகும் கடவுள் தன் பக்தர்களை யாரேனும் மூலம் நிச்சயம் காப்பாற்றுவார் அப்படி அவர் தரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய சாமர்த்தியமாகும் இதை புரிந்து கொள்ள இந்த கதையை பார்க்கலாம் வாருங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள் ஒரு கிராமத்தில் கடவுள் பக்தர் ஒருவர் இருந்தார் அவருக்கு எப்போதுமே கடவுளின் நினைப்பு மட்டும்தான் நேரமும் கடவுளை மட்டுமே வேண்டி கொண்டிருப்பார் ஒருநாள் அவருடைய கிராமத்தில் பயங்கர மலை புயல் வெள்ளம் என்று வந்துவிட்டது இதை பார்த்து பயந்த கிராம மக்கள் அந்த ஊரையே காலி செய்துவிட்டு செல்கிறார்கள் அப்போது ஒருவர் கடவுள் பக்தரிடம் வந்து ஐயா இந்த கிராமத்தில் இருப்பது பாதுகாப்பில்லை நீங்களும் எங்களுடன் வாருங்கள் இங்கிருந்து போய்விடலாம் என்று சொல்கிறார் அதற்கு அந்த பக்தரோ என்னை கடவுள் பார்த்து கொள்வார் நீங்கள் போங்க என்று அவரை அனுப்பி வைத்து விடுகிறார் இப்போது மலை தண்ணீர் இடுப்பு வரை வந்துவிட்டது அப்போது படகில் சென்ற ஒருவர் மலை நிற்பது போல தெரியவில்லை எங்களுடன் படகில் வந்து விடுங்கள் என்று சொல்ல என்னை இறைவன் பார்த்து கொள்வார் நீங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார் இப்போது தண்ணீர் வந்து விடுகிறது ஹெலிகாப்டரில் காப்பாற்ற வந்தவர்கள் கயிற்றை கீழே போட்டு ஐயா இதை பிடித்து மேலே வந்து விடுங்கள் என்று கூப்பிடுகிறார்கள் அதற்கு அந்த பக்தன் என்னை இறைவன் காப்பாற்றுவார் என்று சொல்லி அவரையும் அனுப்பி வைத்து விடுகிறார் சிறிது நேரத்தில் அந்த பக்தர் இறந்து விடுகிறார் இப்போது அந்த பக்தர் கோபமாக கடவுளிடம் சென்று கெட்டவன் திருடன் குடிகாரன் எல்லாரையும் விட்டாய் ஆனால் உன்னையே ஏன் நம்பிக்கொண்டிருந்த என்னை மட்டும் கைவிட்டு விட்டாயே என்று கேட்கிறார் அதற்கு கடவுள் சொல்கிறார் முதலில் உன்னை காப்பாற்ற ஒரு மனிதனை அனுப்பினர் பிறகு ஒரு படகை அனுப்பினேன் கடைசியாக ஹெலிகாப்டரை அனுப்பினேன் நீ வராததற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார் ஆம் கடவுளே நேரில் வந்து வரம் கொடுக்க மாட்டார் யார் மூலமாவது வாய்ப்பு தான் வழங்குவார் அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது நம் கையில்தான் உள்ளது வாழ்க்கையை நிக்கட்டும் நன்றி மீண்டும் சந்திப்போம்